நிதிஷ்குமார் முதல்வர் பதவி பறிப்பு! பீகாரில் தேர்தலுக்கு பிறகு என்ன நடக்கும்? உடைத்து பேசிய அமித் ஷா. நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பீகார் மாநிலத்தில் இன்னும் சில வாரங்களில் தேர்தல் நடைபெறுகிறது. அங்கு இந்த தேர்தலுக்கு பிறகு NDA வென்றாலும் கூட நிதிஷ்குமார் முதல்வர் பதவியில் தொடர மாட்டார் என்று தகவல் வெளியானது. இது அங்கு அரசியல் அரங்கில் பேசுபொருளான நிலையில் இதுகுறித்து உள்துறை அமைச்சர் அமித் ஷா இது தொடர்பாக தெளிவான விளக்கங்களை கொடுத்துள்ளார். பீகாரில் இப்போது நிதிஷ்குமார் தலைமையிலான பாஜக JDU கூட்டணி ஆட்சியில் இருக்கிறது. அங்கு இன்னும் சில வாரங்களில் தேர்தல் நடைபெறுகிறது. இதற்கிடையே பீகாரில் தேர்தலுக்கு பிறகு NDA வென்றாலும் நிதிஷ்குமார் முதல்வர் பதவியில் தொடரமாட்டார் என்றும் பாஜகவில் இருந்தே ஒருவர் முதல்வராக பதவியேற்பார் என்றும் சொல்லப்பட்டது. இதற்கிடையே பீகார் தேர்தல் தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா சில முக்கிய கருத்துக்களை கூறியுள்ளார். NDA கூட்டணியில் கருத்து வேறுபாடுகள் இருப்பதாக வெளியான தகவலை மறுத்துள்ள அவர், பீகார் தேர்தலில் முதல்வர் நிதிஷ்குமார் தலைமையிலேயே கூட்டணி போட்டியிடும் என்றும் கூறியுள்ளார். இது தொடர்பாக ஆங்கில ஊடகமான இந்தியா டுடேவுக்கு அவர் அளித்த பேட்டியில், பீகாரை பொறுத்தவரை தேர்தல் முடிந்த பின்னரே முதல்வர் யார் என்பது குறித்து முடிவு செய்வோம். பீகாரில் நாங்கள் நிச்சயம் வெல்வோம். தேர்தல் முடிவு வெளியாகும் போது அது உங்களுக்கு தெரியும். எங்கள் முந்தைய சாதனைகளை எல்லாம் இந்த முறை முறியடிக்கும் வகையில் NDA வெற்றி அமையும். நிதிஷ்குமார் முதல்வராக இருக்க வேண்டுமா இல்லையா என்பதை என்னால் முடிவு செய்ய முடியாது. இப்போதைக்கு நிதிஷ்குமார் தலைமையில்தான் நாங்கள் போட்டியிடுகிறோம். தேர்தலுக்கு பிறகு அனைத்து கூட்டணி கட்சிகளும் ஒன்றிணைந்து தங்கள் தலைவரை தேர்ந்தெடுக்கும். 2020 தேர்தலுக்கு பிறகு கூட நிதிஷ்குமார் தான் பிரதமர் நரேந்திர மோடியை அணுகினார். பாஜக அதிக இடங்களை பெற்றதால் பாஜக தலைவர் ஒருவரே முதல்வராக வர வேண்டும் என நிதிஷ்குமார் கூறினார். இருப்பினும் நாங்கள் எப்போதும் எங்கள் கூட்டணியை மதிப்போம். நிதிஷ்குமார் மீதான மரியாதை மற்றும் அவரது அனுபவத்தின் அடிப்படையில் அவரே முதல்வராக தொடர வேண்டும் என முடிவு செய்தோம் என்றார். நிதிஷ்குமார் அடிக்கடி கட்சி மாறுவது குறித்த கேள்விக்கு அமித் ஷா, அவர் காங்கிரசுடன் வெறும் 2.5 ஆண்டுகள் மட்டுமே இருந்தார். அவரது அரசியல் வாழ்க்கை பெரும்பாலும் காங்கிரஸை எதிர்ப்பதிலேயே இருந்துள்ளது என்றார். 1974 ஜெயபிரகாஷ் நாராயணன் இயக்கத்தில் தொடங்கிய நிதிஷ்குமார் நாடு தழுவிய அளவில் இந்திரா காந்தி எதிர்ப்பு இயக்கத்தை முன்னெடுத்ததாகவும் அமித் ஷா சுட்டிக்காட்டினார். நிதிஷ்குமாரின் உடல்நிலை சரியில்லை என பல்வேறு எதிர்க்கட்சிகளும் விமர்சித்து வருகிறார்கள். இது குறித்த கேள்விக்கு பேசிய அமித் ஷா, நான் பலமுறை நிதிஷ்குமாருடன் நேரில் பேசியுள்ளேன், தொலைபேசியிலும் பேசியுள்ளேன். அவரது உடல்நிலை சீராக இருப்பது போலவே எனக்கு தெரிகிறது. வயது முதிர்ச்சியால் சில சிக்கல்கள் வரலாம் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் முதல்வருடன் சேர்ந்த அவரது அதிகாரிகளும் எல்லா விஷயங்களையும் கையாள்கிறார்கள். இதனால் அது எந்த ஒரு பிரச்சனையையும் ஏற்படுத்துவதில்லை என்றார். தொடர்ந்து மகாபந்தன் கூட்டணியை கடுமையாக விமர்சித்த அமித் ஷா, லாலு பிரசாத் யாதவின் ஆட்சியை பீகார் மக்கள் பார்த்துள்ளனர். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் மீண்டும் அதுபோன்ற ஒரு ஆட்சியை மக்கள் விரும்ப மாட்டார்கள். காங்கிரஸ் கட்சி தங்கள் கூட்டணி கட்சிகளை எப்போதும் மதிக்காது.
எப்போதும் மட்டம் தட்டுவதையே வழக்கமாக வைத்திருந்தனர். இதன் காரணமாகவே காங்கிரஸ் இப்போது அந்த நிலைக்கு போய்விட்டது என்றார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.